நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் இதனுடைய கிராண்ட் ஃபினாலே ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இதற்காக John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் 5 Finalist போட்டியாளர்களும் தேர்ந்தெடுத்தாச்சு. இருந்தாலும் இவங்களை விட இப்ப எல்லா Super Singer ரசிகர்களாலும் பெரிய அளவில் பேசப்படுற ஒரே போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது srinidhi ஸ்ரீபிரகாஷ். அவங்க கண்டிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைனலிஸ்டா வந்திருக்கணும். ஆனா அவங்கள ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணாது ரொம்ப பெரிய தப்புன்னு எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்தில் நம்ம srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அவங்க கண்டிப்பா இந்த சீசனுடைய ஒரு ஃபைனலிஸ்டா வருவேன்ட்டு எதிர்பார்த்ததாகவும் அப்படி வராததுனால காலையில நைட்டுன்னு தெரியாம தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்ததாகவும் ரொம்பவே கண்கலங்க பகிர்ந்திருந்தாங்க.
வீட்டுக்கு போயிட்டு மாடிக்கு போயிட்டு ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. காலையில எது ராத்திரி எது எதுவுமே தெரியல எனக்கு. ரொம்ப உடஞ்சே போயிட்டு இருந்தேன். மொத்தமா என்னோட கனவு இப்படி கட்டி வச்சிருந்த கனவுலாம் அப்படியே சதஞ்ச மாதிரி இருந்தது.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதில் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே கிட்டத்தட்ட ரொம்பவே கஷ்டமான சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து பாடி வந்திருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே பெரிய அளவில் கவர்ந்த திறமையான ஒரு போட்டியாளர் தான் srinidhi ஸ்ரீபிரகாஷ். அவங்க இது வரைக்கும் இதுல நடந்த 23 காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கிட்டத்தட்ட 21 ரவுண்ட்ல கோல்டன் ஷவர் வாங்கியிருந்தாங்க. நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டும் வாங்கியிருந்தாங்க. இவங்க அற்புதமா பாடினதை பார்க்கும்போது செலிப்ரேட்டிங் தேவா ரவுண்ட்ல இவங்க இரண்டாவது ஃபைனலிஸ்டா கண்டிப்பா செலக்ட் ஆவாங்கன்னு எல்லா ரசிகர்களாலையும் சொல்லப்பட்டது. ஆனா அதுல அவங்கள ஃபைனலிஸ்டா செலக்ட் பண்ணாம இப்ப இறுதி போட்டி வரைக்கும் வந்துருச்சு. கடைசி வரைக்கும் அவங்கள ஒரு Finalist போட்டியாளரா தேர்ந்தெடுக்கவே இல்ல. அதை தொடர்ந்து இப்ப srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் சமீபத்தில் தந்த ஒரு இன்டர்வியூலையும் நான் படத்துல எல்லாம் பாடி இருந்தாலும் எதுக்கு இப்ப சூப்பர் சிங்கருக்கு வந்தீங்கன்னு என்ன கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நாங்க நிறைய இடத்துக்கு ப்ரோக்ராம்ஸ் கச்சேரிக்கெல்லாம் போவோம். அங்க நான் படத்திலே பாடி இருந்தாலும் என்ன யாருன்ட்டே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா சூப்பர் சிங்கர்ல பாடின எல்லாரையுமே பார்த்து அவங்க கூட செல்ஃபி, ஆட்டோகிராஃப் எல்லாமே வாங்கிப்பாங்க. அது மட்டும் இல்லாம கச்சேரிகள் நிறைய பேர் சூப்பர் சிங்கர்ல பாடினவங்க தான் வேணும்ட்டு கேட்கறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் Super Singer ஒரு பெரிய ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணுது, மக்களையும் அவங்க பக்கத்திலே போய் ரீச் பண்ற அளவுக்கு செஞ்சிருக்கு. அதன் பிறகு நான் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகாம போன பிறகு நான் நைட்டு பகலும் தெரியாம தொடர்ந்து ரூம்குள்ளேயே இருந்து அழுதுகிட்டே இருந்தேன். அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அதுக்கு ஜட்ஜஸ் உங்களுக்கு அன்ஃபேரா ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டது அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்களுக்கு இந்த சீசன் 10ல ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகாம போனதுக்கும் அவங்க தன்னுடைய மனதில் இருக்க ஒட்டுமொத்த வருத்தத்தையும் ரொம்பவே கண்கலங்க பகிர்ந்ததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.